வணக்கம் இசை ரசிகர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட வந்து SANYO stereo cassette deck வந்திருக்கு. D ten அப்படிங்கிற மாடலு, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன், ஃப்ரீ டெக்கு. இது யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். நல்ல இது வந்து ஃபாரின் ஐட்டம் தான். SANYO மாடல் வந்து SANYO stereo cassette deck. இது யாருக்காவது வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். பார்த்துக்கோங்க, கண்டிஷன் நல்லா இருக்குது, நல்லா அதோட லுக்கும் சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணும்னு சொல்லுங்கள், நிச்சயமாக த அனுப்பி வைக்கிறேன். அடுத்து அது கீழே வந்து சோனியோட ஒரு சிஸ்டம் இருக்குது. இது வந்து பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பென்ட்ரைவ் எஃப்எம் எடுக்கும், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், எஃப்எம் எடுக்கும். அந்த மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது தேவைன்னாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.